ருசிக்கு சொல்லவே வேணாங்க, காரசாரமாக அம்பட்டு ருசியாக இருந்துச்சு. இந்த மாதிரி சிக்கன் வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஒரு அரை எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 1 ஹவருக்கு ஊற விட்டுடலாம். இது கூட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் ஆட் பண்ணி இதே மாதிரி நல்லா பிசைஞ்சு ஒரு 1 ஹவருக்கு ஊற விட்டுருங்க. அப்போ தான் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் அந்த சிக்கனில் வந்து இறங்கும். இதுக்கு நம்ம தனியாக ஒரு மசாலா பொடி வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பட்டை, ஏலக்காய், ஜீரகம், கிராம்பு, மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி, ஒயிட் சீசம் சீட்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்படி வெள்ளை எள்ளு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. கசகசா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து முந்திரி பருப்பு இது வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி அதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக வாணல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா வந்து நல்லா வெடித்து வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து நீங்கள் பொடுசாக கட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரைச்ச விழுது தான் ஆட் பண்ணேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் வந்து பியூரி மாதிரி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா இந்த மாதிரி ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க, மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சிக்கன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம மசாலா பொடியும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா தூளையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்க அந்த சிக்கன் சேர்த்தோம் இல்லைங்களா, அதில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை, ஏன்னா நம்ம சிக்கன் கிளற கிளற அதில் வந்து தண்ணி கோர்த்து வரும் இல்லைங்களா. ஸோ சிக்கன் வேக வேக அதிலேருந்தே தண்ணி கோர்த்து வரும். அதனால் நம்ம தண்ணி வந்து அதிகமாக இதுக்கு ஆட் பண்ண தேவையில்லை. கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் புதினாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி வந்து ஆட் பண்ணவே இல்லை, அதுலேருந்தே தண்ணி நல்லா கோர்த்து வருது இல்லைங்களா. ஸோ அதனால் நம்ம வந்து தண்ணி சேர்க்காமையே இதை வந்து வேக வச்சிடலாம். இது நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு உப்பும் வந்து நல்லா பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆந்திரா அப்படின்னாலே, Andra food அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த ஸ்பைசஸான அந்த ஃபுட்டு தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ரெசிபி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் வந்து சப்பாத்தி, ரைஸ் இல்லை அப்படின்னா இதை வந்து நீங்கள் மெயின் டிஷ்ஷாகவே எடுத்துக்கலாம். இது கூட நீங்கள் சாம்பார், ரசம் இந்த மாதிரி சாப்பாட்டுக்கெலாம் வந்து நம்ம இதை சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.